Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரச சாதம் சாம்பார் சாதத்துக்குள்ளையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்காக அரை கிலோ அளவு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து நம்ம சுக்காக்குன்னு சொல்லி வெட்டி வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது, கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையாங்கிறது நம்ம கையில் எடுத்து தொட்டு பார்த்தாலே தெரியும். நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா அது ஃப்ரெஷ்ஷான கறி, கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா அது பழைய கறி. இப்போ செய்கிறதுக்காக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையே குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஜாஸ்தி சேர்த்த வேண்டாம், அளவான தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா இலை ஆட்டுக்கறி தான், அதனால் நான் 4 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்க போகிறேன். குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், விசில் வந்து விசில் அடங்கிருச்சு. கறியும் சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி பாருங்கள், அளவான தண்ணி ஊற்றினங்காட்டி கம்மியான தண்ணி தான் இருக்குது. இதை நம்ம வறுவல் செய்யலை நல்லா இஞ்சி வந்துடும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டே ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், வரமிளகாயை போட்டுக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இதில் நம்ம நிறையா போடுறதுனால தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக வதங்குறப்ப நம்ம சாப்பிடையில் அது வாயில் கடிப்படையில் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இது கூடவே 2 தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், நம்ம கறியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கி வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் பொடி போட்டுக்கலாம். மட்டனுக்கு சிக்கன் பொடி போட்டு செய்யலை சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் பொடி போட்டுட்டேன். சிக்கன் பொடி போட்டு ஒரே ஒரு பெரட்டு மட்டும் நம்ம வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்கி விட்டுறலாம். இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிற மட்டனை அப்படியே தண்ணியோடவே சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டில் பொடிச்ச பொடிங்கிறதுனால காரம் ஜாஸ்தி இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது காரம் கம்மியாக இருந்தால் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ குருமிளகு பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு லைட்டாக தான் வணங்கியிருக்கு, நல்லா வதங்கலை. இப்போ இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி பாருங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ தண்ணி முக்கால்வாசி வற்றிருச்சு. இந்த அளவு இருந்தாலே போதும்.
இதில் மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம். கொஞ்சம் நிறையாவே மல்லித்தழை தூவிக்கிங்க. மல்லித்தழை போட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.